That's all trip. இது ஒரு ஆட்டோ மற்றும் கேப் புக்கிங் ஆப். டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் நடுவில் இந்த ஆப் இருந்துகிட்டு ரேட்டை தீர்மானிக்காம டிரைவரே ரேட்டை தீர்மானிக்கலாம். பேசஞ்சரும் அவங்க அர்ஜென்சியை பொறுத்து முடிவு எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணி that's all ட்ரிப்பை டவுன்லோட் பண்ணி.
பட்ஜெட் தாக்கல் செய்யப்படாத நிலையில் மாநில நெடுஞ்சாலைத்துறைக்கு 2000 கோடி ரூபாய் ஒதுக்கி திமுக அரசு அரசாணை வெளியிட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சி அளிப்பதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வழக்கமாக அரசு டெண்டர்களை வெளியிட பல மாதங்களாகும் நிலையில் என்றும் இல்லாத சாதனையாக நெடுஞ்சாலைத்துறைக்கான டெண்டருக்கு 3 நாட்களில் அரசாணை வெளியிடுவது எப்படி சாத்தியமாகியது என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தேர்தலுக்கு முன் கமிஷன் கல்லா கட்ட திமுக அரசின் தந்திரமா என்று வினவியுள்ள நயினார் நாகேந்திரன், எஞ்சிய ஓரிரு மாதங்களிலும் மொத்தமாக கமிஷன் அடித்து வாரி சுருட்டிக்கொள்ள திமுக அரசு திட்டமிடுவது என்றும் நிறைவேறாது என்று விமர்சித்துள்ளார். உண்மைகள் வெளிக்கொணரப்பட்டு கமிஷன் ராஜ்யத்திற்கு முடிவு கட்டி விரைவில் ஊழல் மாளிகையாக திமுகவிற்கு ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் பூட்டு போடுவார்கள் என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.